வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு விழிப்புணர்வு பற்றிய கதை, வாழ்வியலை புரிந்து கொள்வதற்காக. எப்போதும் போல் இது ஓஷோவின் பதிவு. சரி, கதைக்கு போவோம். ஒரு ஊரில் ஒரு இளவரசன் ஒரு ஜென் குருவிடம் வந்து தியானம் கற்றுக்கொள்ள விரும்புவதாக கூறினான். ஆனால் அவனுக்கு அவசரம். ஏனெனில் அவனது தந்தை அரசருக்கு வயதாகிவிட்டது. அவர் இவனை இந்த ஜென் குருவிடம் தியானம் கற்றுக்கொள்ள அனுப்பி வைக்கிறார். உனது காலத்தை வீணடிக்காதே என தன் மகனிடம் கூறிவிட்டு, நீ இந்த குருவிடம் சென்று தியானம் செய்ய கற்றுக்கொள், நான் இறந்து போவதற்குள் திரும்பி வா என்று சொல்கிறார். நீ தியானம் செய்ய தெரிந்து கொண்டு விட்டால் நான் சந்தோஷமாக இறந்து போவேன். நான் இதை தவிர வேறு எதையும் கொடுக்க முடியாது உனக்கு. இந்த ராஜ்யம் சிறிதும் மதிப்பற்றது. அதனால் இளவரசன் அந்த ஜென் குருவிடம் வந்து, நான் அவசரமாக வந்திருக்கிறேன் உங்கள்கிட்ட, என் தந்தையார் இறந்து போவதற்கு முன்பு அவருக்கு வயதாகிவிட்டது, நான் எந்த வினாடியும் இறந்து விடுவார், அதனால் என் அப்பா சாகிறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட தியானம் கற்றுக்கணும் என்ன சொல்கிறாரு. அர்ஜென்ட்டாக எனக்கு என்ன சொல்கிறது, தற்காலில் தியானம் கற்றுக்கணும்னு சொல்கிற மாதிரி. அதுக்கு குரு பதில் சொல்கிறாரு, தியானத்தின் முதல் அடிப்படையே அவசரப்படக்கூடாது என்பது தான். பொறுமை இல்லாதது வேலைக்காகாதது. போ, வெளியே போ என்று சொல்கிறாரு. இங்கிருந்து போய்விடு, திரும்பவும் இங்கே வராதே என்று சொல்கிறாரு. யாராவது ஒரு டூப்ளிகேட்டு குருவெல்லாம் இருப்பாங்களே நிறையா, அந்த மாதிரி ஒருத்தவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணு, இங்கே வராத என்று சொல்லிக்கிறார். அவர் ஜபிக்க ஒரு மந்திரம் சொல்லி தருவார். இதை காலை பதினைந்து நிமிடம் மாலை பதினைந்து நிமிடம் அமர்ந்து சொல்லி வா, உனக்கு முக்தி கிடைக்கும் என்று உனது ஆறுதலாக கூறிவிடுவார் அந்த டூப்ளிகேட்டு குரு. திரும்ப திரும்ப காலையில் இதையும் சாயந்தரம் இதையும் செய்யுங்க என்ன சொல்லிவிடுவார். ஆனால் நீ இங்கிருக்க விரும்பினால் கால நேரத்தை மறந்துவிட்டு இங்கே இருக்கலாம் சொல்கிறாரு. என்னில் தியானம் அழிவற்றதுங்கிற ஒரு பொருளை தேடுவது, அதாவது அதுக்கு அழிவே கிடையாதுங்கிற ஒரு பொருளை தேடுவது தான் தியானம். உனது வயதான தந்தையை பற்றி மறந்துவிடு. எப்போதும் யாரும் இறப்பதில்லை. என்னை நம்பு, ஒரு நாள் நான் கூறுவதை உண்மை என நீ உணர்வாய். யாருக்கும் எப்போதும் வயது ஆவது இல்லை, யாரும் இறப்பதும் இல்லை. கவலைப்படாதே, உனக்கு உன் தந்தையே தெரியும். ஏனெனில் அவர் என்னிடம்தான் தியானம் கற்றுக்கொண்டார். அவர் இறக்கப் போவதில்லை, அவரது உடல் அழியலாம்.
ஆனால் நீ தியானம் கற்றுக்கொள்ள விரும்பினால் நீ உனது தந்தை, உனது அரசாங்கம் ஆகிய எல்லாவற்றையும் மறந்து இருக்க வேண்டும் இங்கு. அதற்கு ஒரு முனைப்பட்ட, அதாவது ரொம்ப தீவிரமான அர்ப்பணிப்பு வேண்டும் என்றார். அந்த குரு அப்படிப்பட்டவர். அவரது சுயம் எளி எளிமையானது, வலிமையானது. இந்த இளைஞன் தங்க முடிவெடுத்தான். இங்கேயே தங்குவோம் வந்துட்டு. மூன்று வருடங்கள் கடந்துவிட்டன. குரு தியானத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அந்த இளைஞன் குருவுக்கு எல்லா வழியிலும் சேவை செய்து வந்தான். காத்திருந்தான், காத்திருந்தான், மறுபடியும் காத்திருந்தான். இங்கிருந்து வெளியே போய்விடு, நீ மிகவும் அவசரப்படுகிறாய் என கூறிவிட்டால் என்ன செய்வது? அதனால் அவன் அதை பற்றி பேசாமல் காத்திருந்தான். ஆனால் மூன்று வருடங்கள் என்பது மிக அதிகம். முடிவில் ஒரு நாள் காலை குரு மரத்தடியில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது, குருவே, மூன்று வருடங்கள் கடந்துவிட்டன. நீங்கள் இன்னும் எனக்கு தியானம் என்பதை என்ன என்று கூட சொல்லவில்லை, என்ன செய்ய வேண்டும் என்று கூறவில்லை என கேட்டான். குரு அவனை திரும்பி பார்த்துவிட்டு பின்னர், நீ இன்னும் அந்த அவசரத்திலேயே இருக்கிறாய், இன்னும் உனக்கு அந்த அவசரம் முடியல. சரி, இன்று உனக்கு நான் தியானத்தை சொல்லித் தருகிறேன் என்றார். அவர் மிகவும் வேறுபட்ட வித்தியாசமான வழியில் கற்றுத்தர ஆரம்பித்தார். இளைஞன் கோவிலில் தரையை சுத்தம் செய்து கொண்டிருக்கும் போது பின்புறம் வந்து மரக்கத்தியினால் மிக பலமாக அவனை தாக்கினார். மிகவும் பலமாக தாக்கினார். அந்த இளைஞன் புத்த மத சாரங்களை படித்து கொண்டிருக்கும் போது அந்த குரு தாக்கினார். அவர் மிகவும் அமைதியான மனிதர். அவருடைய காலடி ஓசையை கூட என்னால் கேட்க முடியாது. திடீரென்று எங்கிருந்தோ அந்த மரக்கத்தி அவன் மீது இறங்கும். இளைஞன் என்ன வகையான தியானம் இது என நினைத்தான். ஏழு நாட்கள் அவன் மிகவும் சோர்ந்து போனான். காயங்களும் சிராய்ப்புகளும் அடைந்த அவன் குருவிடம், என்ன செய்கிறீர்கள், நீங்கள் ஏன் என்னை தொடர்ந்து அடித்து கொண்டிருக்கிறீர்கள் என கேட்டான். குரு, இதுதான் நான் கற்றுக் கொடுக்கும் முறை. கவனமாக தன்னுணர்வோடு இரு, அப்போதுதான் உன்னை நான் அடிப்பதற்கு முன் நீ நகர்ந்து கொள்வாய். அதற்கான ஒரே வழி தன்முனைப்பு, கவனம். அதை தவிர தப்பிக்கிறதுக்கு வேறு வழியே இல்லை என்று சொல்கிறார். அந்த இளைஞன் கவனமாக இருக்க ஆரம்பித்தான். அவன் புத்தகத்தை படித்து கொண்டிருந்தாலும் சுதாரிப்பாக கவனமாக இருந்தான். மெது மெதுவாக இரண்டு மூன்று வாரங்களுக்குள்ளாகவே அவன் குருவின் காலடி ஓசையை கேட்க ஆரம்பித்தான். அவர் ஒரு பூனை போல் வருவார். பூனை எலியை பிடிக்க போகும்போது மிகவும் மெதுவாக சப்தமின்றி போகும். குரு உண்மையிலேயே வயதான பூனை போல. ஆனால் இளைஞன் கவனமாக இருக்க ஆரம்பித்து விட்டான். அவன் அவருடைய காலடி ஓசையை கேட்க ஆரம்பித்தான். மூன்று மாதங்களுக்குள் குருவால் அவனை ஒரு முறை கூட அடிக்க முடியவில்லை. அவன் சுதாரித்து கொள்ள ஆரம்பித்தான். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவர் எப்போது முயற்சி செய்தாலும் அவன் என்ன செய்து கொண்டிருந்தாலும் குதித்து தப்பி விடுகிறான். அப்போது குரு, முதல் பாடம் முடிந்தது, இரண்டாவது பாடம் ஆரம்பிக்கப் போகிறேன். இப்போது நீ உன்னுடைய தூக்கத்திலும் விழிப்போடு இருக்க வேண்டும். உன்னுடைய கதவுகளை திறந்து வைத்திரு, ஏனெனில் நான் எப்போது வேண்டுமானாலும் வருவேன் என்று சொல்லிட்டு போயிடுறாரு. இது உண்மையிலேயே ரொம்ப கடினமானது. ஆரம்பத்தில் அவர் வந்து அவனை கடினமாக அடித்தார். வயதானவர்கள் குருவாக இருந்தாலும் இரண்டு மணி நேரம் தூக்கமே போதுமானது என்று சொல்லி அவர்கிட்ட சொல்கிறாரு அந்த குரு. ஏன்னா இளைஞனுக்கு நிறையா எட்டு மணி நேரம் தூக்கம் தேவையில்லை என்கிறத உணர்த்ததுக்கு. முழு இரவும் போராட்டமாக இருந்தது. பலமுறை குரு வந்து அவனை அடித்தார். ஆனால் முதல் பாடம் மிகவும் சிறப்பாக அவனை மிகவும் கவனமாகவும் அமைதியானவனாகவும் மாற்றியிருந்ததால் அவன் இந்த முறை அவரை இது என்ன மடத்தனம், ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்கவில்லை. குருவோ தூக்கத்தில் கூட கவனமாக இரு, நான் எவ்வளவு கடினமாக உன்னை அடிக்கிறேனோ அவ்வளவு விரைவாக தூக்கத்தில் கூட சுதாரிப்பாய் என சொல்லி சென்றார். மூன்று மாதங்களுக்குள்ளாகவே அவன் தூக்கத்தில் கூட கவனமடைந்தான். அவன் உடனடியாக தன் கண்களை திறந்து, இருங்கள், இதற்கு அவசியமில்லை, நான் விழித்திருக்கிறேன் என்பான். மூன்று மாதங்களுக்கு பிறகு நீ இரண்டாவது பாடத்திலும் தேர்ந்து விட்டாய், இப்போது மூன்றாவது கடைசி இம்மான பாடத்தை ஆரம்பிக்கிறேன் என்று குரு சொல்கிறார். இளைஞன் இரண்டு நிலைகள், நடப்பது தூங்குவது அப்படின்னு ரெண்டு விஷயந்தானே இருக்குது வாழ்க்கையில், மூன்றாவது என்னவாக இருக்கும் என்று யோசித்தான். குரு, இப்போது நான் உன்னை உண்மையான கத்தியினால் குத்தப்போகிறேன், இதுதான் மூன்றாவது பாடம்னு சொல்கிறார். மரக்கத்தியினால் அடிக்கப்படுவது பரவாயில்லை, ஏனெனில் அதிகபட்சமாக பலமாக அடிபட்டு வலிக்கும், அவ்வளோதான், இறந்து விட மாட்டான். இப்போது குரு உண்மையிலேயே அசல் கத்தியை கொண்டு வந்தார். அவர் உரையிலிருந்து அசல் கத்தியை எடுத்தவுடன் இளைஞன், முடிந்தது, நான் இந்த ஆளால் குத்துப்பட்டு சாக போகிறேன்னு நினச்சான். இது ஒரு அபாயகரமான விளையாட்டு. அவர் இப்போது உண்மையான கத்தியையே குத்தப்போகிறார். நான் கவனமின்றி ஒரு முறை இருந்தால் கூட அவ்வளவுதான், நான் முடிந்து போவேன் என நினைத்து கொண்டான். ஆனால் அவன் ஒரு முறை கூட தவறவிடவில்லை. விஷயம் மிகவும் அபாயமானதாக இருக்கும்போது நீயும் அந்த அபாயத்தை சந்திக்கும் அளவு சக்தி பெற்று விடுகிறாய். மூன்று மாதங்களில் குருவால் அவனை ஒரு முறை கூட உண்மையான கத்தியால் அடிக்க முடியவில்லை. குரு சொல்கிறார், உன்னுடைய மூன்றாவது பாடமும் முடிந்தது, நீ தியானிப்பவனாக மாறிவிட்டாய், நாளை காலை நீ புறப்படலாம் என்று சொல்கிறார். நீ போய் உன் தந்தையிடம் எனக்கு உன்னை பற்றி முழு திருப்தி என்பதை சொல் என்றார். நாளை காலை அவன் புறப்படப் போகிறான். அன்று மாலை சூரியன் மறைந்து கொண்டிருந்தது. குரு மரத்தடியில் அமர்ந்து புத்த மத சூத்திரத்தை படித்து கொண்டிருந்தார். இளைஞன் வேறு எங்கோ அமர்ந்திருந்தான். அவன் மனதில், நான் போவதற்கு முன் ஒரு முறை இந்த கிழவனை அடிக்க வேண்டும் என்று தோன்றியது. இந்த எண்ணம் பல முறை அவன் மனதில் ஓடியது. இதுதான் கடைசி சந்தர்ப்பம், இதை விட்டால் இனி முடியாது, நாளை காலை நான் புறப்பட வேண்டும் என்று எண்ணினான். ஆனால் அவன் போய் மரத்தடியில் அமர்ந்திருக்கும் குருவிட்ட மரக்கத்தியினை எடுத்து வந்து ஒரு மரத்தின் பின் ஒளிந்து கொண்டான். அப்போது குரு நிறுத்து என கூறினார். அவர் அவனை பார்க்கக்கூட இல்லை. இங்கே வா, நான் வயதானவன், என்னை அடிக்க வேண்டுமென்று எண்ணம் நல்லதல்ல, அதிலும் நான் உன் குரு என்றார். இளைஞனுக்கு மிகவும் ஆச்சரியமாகிவிட்டது. ஆனால் நான் எதையும் சொல்லவில்லையே என கேட்டான். குரு, ஒரு நாள் உண்மையிலேயே நீ மிகவும் விழிப்புணர்வு அடையும் போது சொல்லாததும் கேட்கும். முன்பெல்லாம் என்னுடைய காலடி ஓசையை உன்னால் கேட்க முடிந்தது. பின் கவனமாக இருந்து அவற்றை கேட்க ஆரம்பித்தாய். முன்பெல்லாம் எனது காலடி சத்தத்தை உனது தூக்கத்தில் உன்னால் கேட்க முடிந்தது. ஆனால் இப்போது தூங்கி கொண்டிருக்கும் போது கூட நீ எனது காலடி ஓசையை உன்னால் கேட்க முடியுங்கிற விழிப்புணர்வுக்கு வந்துவிட்டாய். அதே போல் ஒரு நாள் உனக்கு தெரியும், உனது மனது அமைதியானால் மௌனத்தில் இருக்கும்போது உச்சரிக்காத வார்த்தைகள் கூட உன்னால் கேட்க முடியும். சொல்லப்படாத எண்ணங்களையும் உன்னால் படிக்க முடியும். உள்ளுணர்வு தெரிந்து கொள்ள முடியும். அடுத்தவர்களின் எண்ணங்களை உணர்வுகளை அறிந்து கொள்ள முடியும். அது உனது முயற்சினால் அல்ல, நீ ஒரு கண்ணாடி போல மாறிவிடுவாய். அதனால் பிரதிபலிப்பாய், அவ்வளவே என்றார். இந்த கடைசி நாலு வரியை மறுபடியும் சொல்கிறேன். உனது மனதி, அதாவது மனதில் அமைதியாக இருந்தால் நீ மௌனத்தில் இருக்கும்போது கூட உச்சரிக்காத வார்த்தைகள் உன்னால் கேட்க முடியும். அதாவது மனது அமைதியாக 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 இருந்தால் உச்சரிக்கப்படாத வார்த்தைகளையும் கேட்க முடியும். சொல்லப்படாத எண்ணங்களையும் உன்னால் படிக்க முடியும். உள்ளுணர்வை தெரிந்து கொள்ள முடியும். அடுத்தவர்களின் எண்ணங்களை உணர்வுகளை அறிந்து கொள்ள முடியும். அது உனது முயற்சினால் அல்ல, நீ ஒரு கண்ணாடி போல பிரதிபலிப்பாய், அவ்வளவே என்றார் ஓஷோ. இந்த ஒரு கடைசி நாலு வரியை புரிய வைக்கிறதுக்காக ஒரு முழு கதை, வாழ்வியல் கதை. வாழ்க வளமுடன்.